அம்மம்மா வாரா இடுப்புல சொருவி கொண்டு வந்து நான் மயங்கி கொண்டிருக்கேன். மயங்கன்னா எனக்கு சுத்திட்டு இருக்க அம்மா எல்லாம் எனக்கு தெரியல, அப்படி போய் கிரு கிருண்டு அடியண்டா கேட்க மாட்டீங்க. நான் மயங்க மயங்க. இதுதான் எள்ளு பாகு, எங்கட அம்மம்மா செய்யற எள்ளு பாகு. இங்க பாருங்க என்னோட எள்ளு பாகு எப்படி இருக்குன்னு. நான் பே குணத்துல திருப்ப திருப்ப அந்த கல்லை எடுத்து குத்தி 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 அவ்வளவு கூழாம்பல கொட்டையில இருந்த அந்த பருப்பையும் எடுத்து சாப்பிட்டு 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 நல்ல வாசமா இருக்குது. நல்லெண்ணெய். ஸ்கூல் ஹாலிடே விட்டா எங்களுக்கு நாங்க எல்லாம் இப்ப இப்போ ஹாலிடே அது இதுன்னு போறோம் தானே, அப்படி இல்லை. எங்களுக்கு அம்மம்மா வீடு தான் அப்போ ஹாலிடே. இங்க பாருங்க இப்படி நல்ல வடிவா இப்ப பிடிக்கிற லட்டு பிடிக்கிற பதத்துல வந்துட்டு. ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு சமையல் வீடியோ ஒன்று தான் போட போறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா எள்ளு பாகு. எள்ளு பாகு தான் நான் செய்ய போறேன். யாழ்ப்பாண முறையில யாழ்ப்பாண முறையில ஓ யாழ்ப்பாண முறை தானே. என்னன்னா எங்களோட அம்மம்மா வந்து எப்படி செய்யறவாண்டு. இங்க நான் எள்ளுப்பாகெல்லாம் வாங்கி சாப்பிட்டு இருக்கேன் சில கடைகள்ல. அது வந்து அப்படியே மா மாதிரி இருக்கும் எள்ளுப்பாகு. என்னன்னு கேட்டா மிக்சியில போட்ட வேலை அடிக்கிறபடியாவா என்ன எனக்கு தெரியல நோம்லா. ஆஹ் அம்மம்மா வந்து உரல் உலக்கையில தான் அடிக்கிறவா. அது வந்து அம்மம்மாவோட எள்ளு வந்து அந்த அஹ் இடிபட்டும் இடிபடாமலும் இருக்கும், கடிபடும். எள்ளு சாப்பிடும்போது முழுசு முழுசா இருக்கும் அங்கங்க. ஆஹ் அந்த மாதிரி தான் எள்ளு பாகு அம்மம்மா செய்யறவா. எனக்கு அதுதான் விருப்பம். அந்த மா மாதிரி ஆஹ் எனக்கு அது விருப்பம் இல்லை. அது உம் நல்லா இருக்க மாதிரி எனக்கு தெரியல இல்லை. ஸோ நான் இப்போ எங்களோட அம்மம்மா எப்படி எள்ளுப்பாகு செய்யறவான்னு தான் உங்களுக்கு காட்ட போறேன். எங்களோட அம்மம்மா நல்லா இருக்கும்போது எனக்கு இப்படி மாறி மாறி பார்சல் அனுப்பிடுவா இந்த எள்ளுப்பாகு செய்து செய்து. ஆஹ் இப்ப வந்து அவக்கு ஏழு ஆண்டபடியா எங்களோட அம்மா செய்திருந்துட்டு அனுப்பிடுவா. ஆனா வந்து அம்மா அம்மம்மாவும் சேம் மெத்தட்ல தான் செய்யறது. ஆனா எனக்கு அதுல நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். என்னன்னு கேட்டா எங்களோட அம்மம்மாவோட கைப்பக்குவமா இல்லாட்டிக்கு அந்த பதத்திலேயே இடிச்செடுக்கிறவாவா என்னன்னு எனக்கு தெரியாது. இன்றைக்கு நான் செய்ய போறேன். ஆனா நான் ஷுவரா எனக்கு தெரியும் அம்மம்மாட மாதிரி இருக்காதுண்டு. என்னங்கிற அம்மாவே என்ன செய்யலாது அந்த மாதிரி இருக்காதுண்டு. ஆனா அம்மம்மா எப்படி செய்யறவான்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை விட இது ஹெல்தியும் கூட. சுதாக்கு சரியான விருப்பம். ஆஹ் அவர் வந்து இந்த எள்ளு அது எல்லாம் அவருக்கு அவ்வளவு விருப்பம் இல்லை. நான் நினைக்கிறேன் நான் வெட்டிங் பண்ணி நான் வரும்போது இப்ப நிறைய சாமான் அந்த மாதிரி கொண்டு வர்றதுதானே. அப்ப எங்க அம்மம்மா எனக்கு எள்ளுப்பாகு எனக்கு பிடிக்கும் எள்ளுப்பாகு தான் செய்து ஒரு பெரிய பேக் ஃபுல்லா தந்துவிட்டவா. வந்து ஆஹ் சுதா தான் சாப்பிட்ட. சுதாவுக்கு சரியான விருப்பம் ஆயிட்டு அதுல இருந்து. அதுக்கு பிறகு அடிக்கடி சுதா எள்ளுப்பாகு அம்மம்மாட எள்ளுப்பாகு சாப்பிட்டேன்னு கேட்பாரு, உங்களோட அம்மம்மாட்ட கொண்டுச்சு எள்ளுப்பாகு எடு நல்லா இருக்கும் அப்படின்னு. அப்புறம் எங்களோட அம்மா செய்து அனுப்பி விட்டவா. இவர் பார்த்துட்டு சொன்னேன் உங்களோட அம்மம்மாட எள்ளுப்பாகு மாதிரி இல்லைன்ட்டு. அம்மா பார்த்தாண்டா பேசுவா. அம்மாக்குமே நான் சொல்லியிருக்கிறேன். அப்ப இதுக்கு வந்து உங்களுக்கு நிறைய டைமும் எடுக்காது. நானும் இதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்ய போறேன். நான் வந்து சாப்பிட்டு இருக்கேன், எப்படி செய்யறேன்னு எனக்கு தெரியும். ஆனா பஞ்சில நான் செய்யறேன் இல்லை. என்ன மாறி மாறி அம்மா அனுப்பிடுவா, இல்லாட்டிக்கு ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிட்டுறது அந்த மாதிரி போயிடுபடியா நான் செய்யறேன் இல்லை. ஆனா நான் இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போறேன் எப்படி என்னண்டு. நான் இது வரைக்கும் போட்ட வீடியோவில் இதை கண்டிப்பா செய்து பாருங்கன்னு நான் சொல்லல. ஆனா இந்த வீடியோ ப்ளீஸ் கண்டிப்பா செய்து பாருங்க, உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ரெண்டு நிமிஷம் வேலை, அடுப்புல வச்சு சமைக்க தேவையில்லை, ஒன்றுமே இல்லை. ரெண்டு நிமிஷம் வேலை, மூன்றே மூன்று சாமான், அதோட கொஞ்சம் சுடு தண்ணி, அவ்வளவுதான் வேணும். ஆனா அவ்வளவு டேஸ்டா இருக்கும், அவ்வளவு ஹெல்தி வரும். நீங்க கண்டிப்பா செய்து சாப்பிடுங்க, உங்களுக்கு கண்டிப்பா இந்த இது பிடிக்கும்னு எனக்கு தெரியும். நான் இப்ப காட்டுறேன், அதுக்கு என்னென்ன வேணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் எள்ளு எடுத்து வச்சுக்கேன். இந்த எள்ளு வந்து அஹ் விளக்கி, தோல் எல்லாம் விளக்கி, இதுல எப்படின்னா கழுவி காய வச்சிருக்குது. இந்த எள்ளு கழுவி காய வச்ச எள்ளு எடுத்திருக்கிறேன். பனங்கட்டி எடுங்க, பனங்கட்டி தான் அம்மம்மா போடுறவா. ஆனா நான் இன்றைக்கு சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். ஏனெண்டா நான் கடைக்கு போனான்னு பனங்கட்டி இல்லை, அதால நான் சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். சர்க்கரை அதுல கொஞ்சமா காவாசிக்கு எடுங்க. நீங்க எந்த கப்பால் எடுக்கிறீங்க அதுக்கு காவாசி நான் கொஞ்சமா சர்க்கரை எடுத்திருக்கிறேன். நீங்க கண்டிப்பா பனங்கட்டி எடுங்க. பனங்கட்டி ஹெல்தியும், அதோட பனங்கட்டி தான் யூஸ் பண்றது நார்மலா. நெட்டது கொஞ்சமா சுகர் எடுத்திருக்கேன். ஏன்னா இனிப்பு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்காக நான் சீனியும் எடுத்திருக்கிறேன். இதோட கொஞ்சமா சுடு தண்ணி. ஏன்னா அந்த எள்ளு வந்து அந்த நாங்கள் மிக்சியில போட்டு அடிக்கும் போது கொஞ்சம் அந்த திரண்டு வாரத்துக்காக கொஞ்சமா சுடு தண்ணி வேணும், அவ்வளவுதான். நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் எப்படி செய்யறதுண்டு, எள்ளு பாகு எப்படி செய்யறேன்ண்டு. போறேன்டா ஆஹ் இங்க உரல் உலக்க இல்லைன்றபடியா என்னட்ட இருக்கிறது ஒரு சின்ன உரல் உலக்க தான், அதுக்கு வச்சு இடிச்சு எடுக்கல. அதனால நான் இப்ப என்ன செய்ய போறேன்னு சொன்னா, மிக்சியில அரைவாசியை மிக்சியில போட்டு ஃபுல்லா நல்லா அடிச்சுட்டு அரைவாசி எள்ள சும்மா அறுவல் நொறுவலா ஒரு ஒரு சுத்து மட்டும்தான் சுத்த போறேன். ஏனெண்டா எனக்கு அந்த எள்ளு கடிபடுற அந்த இது வேணும் எனக்கு. ஹம் ஃபுல்லா மாவா உங்களுக்கு ஒரு வேளையில மா மாறி விருப்பம் மட்டும் சொன்னா நீங்க நல்ல வடிவா அடிச்செடுங்க. ஆனா உரல் உலக்கையில் அடிக்கிற இன்னும் நல்ல ஏன்னா நாங்க உரல் உலக்கையில் இடிக்க இடிக்க அந்த எண்ணெய் வந்து பிறக்கும். அந்த நல்லெண்ணெய் தான் எள்ளெண்ணெய், அந்த எண்ணெய் வந்து அது இன்னமுமே நல்லா இருக்கும். ஸோ நான் இதை என்ன செய்ய போறேன்னா, அரைவாசியை நல்லா அடிச்செடுத்து போட்டு அரைவாசி அறுவல் நொறுவலாக அடிச்செடுக்க போறேன். மற்ற என்ன செய்ய போறேன்னா இந்த சுகரையும் அடிச்செடுக்க போறேன். அடிச்செடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்ப நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்க நான் அடிச்செடுத்து வச்சுக்கிறத பாருங்க. இது நல்ல வடிவா தான் அடிச்சு எடுத்து வச்சுக்கேன். இப்பவே பாருங்க, நான் இதுக்குள்ள சுடுதண்ணி ஒன்றுமே இப்ப விட இல்லை. ஏன்னா நான் இனி சுகர் அந்த எல்லாம் சேர்த்து அடிக்கும் போது தான் நான் அதுக்குள்ள கொஞ்சம் சுடுதண்ணி விட போறேன். இங்க பாருங்க, இது வந்து எவ்வளவு நல்ல வடிவா கொஞ்சம் வந்து பிசு பிசண்டே இருக்குது இப்பவே. எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? கொஞ்சம் எள்ளை வந்து ஒரு சுத்து சுத்தி போட்டு எடுத்து வச்சுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு மா மாதிரி அப்படியே வேணுமென்னா நீங்க ஃபுல்லாவே அடிச்சிடுங்க. இது வந்து எனக்காக நான் அந்த எனக்கு கடிபடை எள்ளு கடிபடை எனக்கு பிடிக்கும், அதால நான் அறுவல் நுறுவலை இதை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்ப என்ன செய்ய போறேன்னா, அடுத்தது எள்ளு எல்லாம் அடிச்செடுத்தாச்சு. இந்த சீனியையும் நல்ல வடிவா பவுடர் ஆக்கி எடுத்து வைக்க போறேன்.
நல்ல வடிவா அடிச்சு எடுத்து வச்சுட்டேன். சீனியையும் நல்ல வடிவா அடிச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்ப என்ன செய்ய போறேன்னு சொன்னா எள்ளையும் சர்க்கரையையும் போட்டு திருப்பொருக்கா அடிக்க போறேன். எந்த எள்ளுன்னு கேட்டா நான் ஃபுல்லா அடிச்சனே நல்ல வடிவமா மாறி அந்த எள்ளையும் சர்க்கரையையும் போட்டு கொஞ்சமா சுடுதண்ணியும் விட்டு அடிக்க போறேன். ஏன் சுடுதண்ணி விடுறேன்னு சொன்னா உங்களுக்கு கையில அந்த உருண்டை பிடிக்கிற மாதிரி ஒரு பதத்துக்கு வர வேணும்ன்ட்டு தான் கொஞ்சமா விட்டு அடிச்சிங்கன்னு சொன்னா அந்த பதத்துக்கு வரும். இப்ப இதுக்குள்ள நான் கொஞ்சமா சுடுதண்ணி விடுறேன். கொஞ்சமா விட்டீங்கன்னா காணும். விட்டுட்டு இப்ப நான் இது எல்லாத்தையும் போட்டு அடிக்க போறேன் திருப்ப. அந்த சர்க்கரையிலேயும் ஒரு கசிவுத்தன்மை இருக்குது. நீங்க போட்டு அடிக்கும் போது கொஞ்சமா சுடுதண்ணி விட்டுட்டு அந்த சர்க்கரையோட சேர்த்து அடிக்கும் போது உங்களுக்கு வந்து அந்த அடிக்கிற பதம் வரும். இங்க பாருங்க எப்படி நல்ல வடிவா குழஞ்சு வந்திருக்கு வந்திருக்குண்டு. இப்ப நான் என்ன செய்ய போறேன்டா, நல்ல வடிவா பிடிக்கிற பதத்துல இருக்குது. இப்ப எந்த எள்ளு நான் அடிச்சு வச்சுக்கிற நேர்வல் நொறுவலா அந்த எள்ளையும் போட்டு சீனியையும் போட்டு ஒரு சும்மா ஒரே ஒரு சுத்து மட்டும் சுத்த போறேன். ஏனெண்டா அது நல்ல வடிவா சேர்றதுக்காக என்ன செய்ய போறேன்டா, இப்பதான் சுகரையும் போட்டு இதையும் போட்டு நல்ல வடிவா ஒரு டப்பண்டு சுத்தி எடுப்போம் ஒரு சுத்து. இப்ப நான் வந்து என் எள்ளுப்பாக உங்களுக்கு காட்டுறேன் எப்படி பதமா வந்திருக்குன்னு நீங்களே பாருங்க. இங்க பாருங்க, துளியாத்தான் நான் தண்ணி விட்டேன். நான் ஒரு ஒரு கொஞ்சம் சுடு தண்ணி, மிச்சம் இது இருக்கிறது எல்லாம் எண்ணெய். இங்க பாருங்க இப்படி நல்ல வடிவா இப்ப பிடிக்கிற லட்டு பிடிக்கிற பதத்துல வந்துட்டு இப்ப இது வந்து ஒரு லட்டு பிடிக்கிற பதத்துல வந்துட்டுது. நான் அந்த எண்ணெய் எல்லாம் பிறந்து வந்திருக்குது. ஆனா உரல் உலக்கையில அடிச்சா இன்னமும் எண்ணெய் பிறந்து நல்ல வடிவா வரும். இது வந்து எங்கட மிக்சியில அடிச்சபடியா இங்க பாருங்க, நான் வந்து அறுவல் நூறுகளா கொஞ்சம் முடிச்சு போட்டுனா தானே அது கூட பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. சில பேர் மா மாதிரி இருக்கிறது, ஆனா எனக்கு இப்படித்தான் பிடிக்கும், சுதாக்கும் இப்படித்தான் பிடிக்கும். இப்ப நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா இதை லட்டு மாதிரி பிடிச்சு பிடிச்சு எடுக்க போறேன். உங்களுக்கு எந்த சைஸ்ல வேணுமோ நீங்க அந்த சைஸ்ல பிடிச்சு பிடிச்சு எடுக்கலாம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த பிடிக்க அந்த எண்ணெய் கசியுது கையில. இன்னும் நீங்க உரல் உலக்கையில வச்சு இடிச்சீங்கன்னா நிறைய எண்ணெய் மாதிரி வரும். இதை நீங்க வச்சும் சாப்பிடலாம். பாருங்க அந்த பிடிக்க பிடிக்க அந்த கண்டி கையில எண்ணெய் கூடிட்டே போகுது. அந்த மாதிரி கண்டிப்பா செய்து சாப்பிடுங்க, அவ்வளவு ஹெல்தி வரும். ஆனா பெனங்கட்டி யூஸ் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? இதுதான் எள்ளு பாகு. எங்கட அம்மம்மா செய்யற எள்ளு பாகு. எங்கட அம்மம்மா செய்யற எள்ளு பாகு. உம் என்னன்னு கேட்டீங்கன்னா எனக்கு எங்கட அம்மம்மாண்டாலே ஞாபகம் வர சில சாப்பாடுகள் இருக்கு. அதுல முக்கியமானது இந்த எள்ளு பாகு. சில சாப்பாடு வந்து அவியல் செய்தாதான் நல்லா இருக்கும்னு எங்களுக்கு தோணும் எல்லாம். இந்த எள்ளுப்பாகு எங்கட அம்மம்மா செய்தாதான் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி. எள்ளுப்பாகுனாலே எங்கட அம்மம்மாட இப்ப இந்த மனம் டப்பண்டு எனக்கு வந்தது. நான் மிக்சியில அடிக்கும் போது எனக்கு டப்பண்டு அந்த மனம் வேற எனக்கு எங்கட அம்மம்மாட ஞாபகம் தான் வந்தது.
அம்மா சரியான பாசம் எங்கள்ல. ஆஹ் எங்களோட அம்மம்மா எப்படி என்று கேட்டீங்கன்னா, நான் ஒரு தடவை தான் எங்களோட அம்மம்மாட்ட அடி வாங்கியிருக்கிறேன். அம்மம்மா பெருசா ஒருத்தருக்குமே அடிக்க மாட்டாங்களே ஒருத்தருக்கும். ஆனா ஒரு தடவை நான் வா- நல்ல வடிவா வாங்கினேன். நான் என்னன்னு கேட்டா கூழாம்பழத்தால. கூழாம்பழத்துல எங்கட அஹ் இப்ப ஸ்கூல் ஹாலிடே விட்டா எங்களுக்கு நாங்க எல்லாம் இப்ப இப்போ ஹாலிடே அது இதுன்னு போறோம் தானே, அப்படி இல்லை. எங்களுக்கு அம்மம்மா வீடு தான் அப்போ ஹாலிடே. அப்ப அக்கா நான் வந்து போய் நின்று நாங்க அம்மம்மா வீட்டை. அப்ப அந்த முன்னுக்கு இருக்கிற ஆட்கள் அவையெல்லாம் சேர்ந்து முன்னுக்கு கூழாமரம் நின்றது. கூழாம்பழம் சாப்பிடுவோம்ட்டு விளையாடி கொண்டு போய் கூழாம்பழம் சாப்பிடுவோம்னுட்டு கூழாம்பழம் கூழாம்பழம் சாப்பிட என்ன நடந்ததுன்னா, அஹ் அவ அவ அவ- எங்களோட அக்காட ஃப்ரெண்ட் சொன்னா, அஹ் இந்த கூழாம்பழத்தின் அந்த விதை இருக்குன்னு தானே, உள்ள இருக்கிற பருப்பு வந்து கச்சான் மாதிரியே இருக்குமெண்டு. அப்ப சரி கண்டுட்டு கல்லை வச்சு உடைச்சு உள்ள இருந்த கூழாம்பழத்துக்குள்ள இருந்த அந்த அந்த பருப்பு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து குத்தி குத்தி சாப்பிட்டு, அதை இன்னும் ஒன்று சாப்பிட்டா ஓகே, ரெண்டு சாப்பிட்டா ஓகே. ஆனா அது அந்த டைம் கச்சான் மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அதுக்கு பிறகு நான் சாப்பிட இல்லை. அதால எனக்கு அது உண்மையா கச்சான் மாதிரி தான் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த டைம் எனக்கு கச்சான் மாதிரி தான் இருந்தது அந்த வயசுல. இன்னும்டா குத்தி குத்தி அக்காக்கள் ஒன்று ரெண்டு சாப்பிட்டுட்டு அவை விட்டுட்டு விளையாட போயிட்டுட்டோம். நான் பே குணத்துல திருப்ப திருப்ப அந்த கல்லை எடுத்து குத்தி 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 அவ்வளவு கூழாம்பழ உம், கொட்டையில இருந்த அந்த பருப்பையும் எடுத்து சாப்பிட்டு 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 மயக்கம் வந்துட்டது எனக்கு. அக்காட எனக்கு மயக்கம், நான் போய் இருக்க வலிக்கிட்டுட்டேன். என்னன்னு கேட்டா எனக்கு மயக்கம் வருது, நான் மயங்க போறேன்னு. உண்மை எனக்கு எல்லாம் சுத்த வலிக்கிட்டுது தலை. அவ்வளவு கூழாம்பழ பருப்பு சாப்பிட்டுட்டேன். சுத்துது சுத்துது தலை. அக்காட்டு கூப்பிட்டு வேணாம், எனக்கு தலை சுத்துது, எனக்கு தலை சுத்துதுண்டு. அக்கா பயந்து அம்மம்மாட்ட ஓடி. எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு, எங்கட அம்மம்மா வந்து ஒரு ஃபுல் சோட்டி ஒன்று தான் போட்டிருப்பா. எங்கட அம்மம்மா அந்த என்ன செய்வான்னா, ஒற்றை பக்கம் வந்து இந்த வேலை செய்யும் போது எடுத்து இடுப்புல சொருகி இருப்பா. ஃபுல் சோட்டி எடுத்து ஒற்றை பக்கம். அம்மம்மா வாரா இடுப்புல சொருகி கொண்டு வந்து நான் மயங்கி கொண்டிருக்கேன். மயங்கன்னா எனக்கு சுத்திட்டு இருக்கு அம்மம்மா எல்லாம் எனக்கு தெரியல, அப்படி போய் கிரு கிருண்டு அடியண்டா கேட்க மாட்டீங்க. நான் மயங்க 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 அப்படியே சுத்தி கொண்டிருக்கு. கண்ணு கண்ணமா அடி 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 மயங்க மயங்க அடியண்டா கேட்க மாட்டீங்க. உண்டு அப்பாக்கு யார் பதில் சொல்றதுண்டு. அம்மம்மா அடி அடி எனக்கு மறக்கவே இல்லை. அதுல இருந்து நான் கூழாம்பழ பக்கமே போறேன் இல்லை. கூழாம்பழத்தை நினைச்சாலே எனக்கு அம்மாட்ட வாங்கின அடிதான் ஞாபகம் வருது. அஹ் அக்கா எல்லாருமே சாப்பிட்றாங்க, அது கூடாதுன்னு நினைக்கிறேன் அந்த கொட்டை. என்னன்னு கேட்டா அப்படி எனக்கு அந்த என்ன சொல்றது, அந்த தலை சுத்து இன்னமுமே அந்த ஒரு அந்த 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 நாக்குல அந்த அந்த ஒரு மாதிரி எங்களுக்கு செய்யும் தானே சிலது எங்களுக்கு பிடிக்காம வந்தா அந்த மாதிரி அந்த கூழாம்பழ கொட்டையால அம்மா மாட்டேன் வாங்கினா அடி அடி அடியண்டு அம்மா மயங்க மயங்க அடி வேண்டினதுதான். அஹ் பிறகு அம்மம்மா கூட்டி கொண்டு போய் பிஸ்கெட் எல்லாம் வாங்கி தந்து, பிறகு அம்மா இல்லை அப்படி இப்படி என்று அம்மம்மா சொல்லும்போது ஓகே. அந்த அம்மம்மா அந்த முதலும் கடைசியுமா எனக்கு அடிச்சது அப்பதான் அம்மம்மா. இரண்டாம் அம்மம்மா பயந்துட்டா, என்ன எனக்கு நான் தலை சுத்தி அந்த மாதிரி தான் நின்றேனா. நாங்க அம்மம்மா கிட்ட ஹாலிடே போறோம்னு சொன்னாலே ஒரே எங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச சாப்பாடு தான், அது மட்டும்தான் செய்வா. விதம் விதமா செய்து தருவா. சைஸ்ல வேணுமோ நீங்க அந்த மாதிரிக்கு நீங்க வடிவா உருட்டி எடுங்கோ. இந்த வாசத்தை பார்த்தோன்னே எனக்கு அந்த சாப்பிட வேணும்னுட்டு நான் ஆல்ரெடியே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். வேற லெவல்ல இருக்கு. என்னன்னு கேட்டா நீங்க உடல்ல உலக்கையில இடிச்சீங்கன்னா இப்ப வந்து இது இதை விட வந்து நீங்க புடிச்சு கொண்டிருக்கும் போது எண்ணெய் எண்ணெயா உங்களோட கையெல்லாம் ஊத்தும், அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அது இடிக்க இடிக்கியாம அந்த எண்ணெய் வந்து வாரது வெளியில. பாருங்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? இவருக்கு சரியான விருப்பம், இனிப்பெல்லாம் பெருசா சாப்பிட மாட்டார். ஆனா எங்களோட அம்மம்மாவோட எள்ளு பாகுண்டா அவ்வளோ விருப்பம், சரியான விருப்பம். கண்டிப்பா செய்து பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். அவ்வளோ ஹெல்தி. சொல்லுவினம் பிள்ளைகளுக்கு பால் கொடுக்குறது எல்லாமே சாப்பிட்டா நிறைய பால் வருமென்று சொல்லுவினம். எள்ளு கூட சாப்பிட்டா நீங்க இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க நல்லா. எள்ளு பிடிக்காத ஆட்கள் கூட இப்படி செய்தா சாப்பிடுவினம். அதை விட உடனே பழுதாகாது, நீங்க வச்சும் சாப்பிடலாம். அப்போ ஓகே தானே. நான் அம்மம்மாவை பார்த்து எனக்கு தெரிஞ்சு நேரை பார்த்து கென நாள் ஆயிட்டுது. கதைக்கிறேன் நான் ஃபோன்ல கதைப்பேன், குரலை கேட்பேன். என்ற அதே குரல் எங்கட அம்மம்மாவோட குரல் தான் அப்படியே பழைய மாதிரியே கதைப்பா. இப்ப நீங்க என்ன கேட்டாலுமே என்ன இது எப்படி செய்யற அம்மம்மாண்டா பழைய அம்மம்மா அப்படி சொல்லி தருவாவோ அதே மாதிரி எல்லாம் சொல்லுவான். ஆனா அம்மம்மாவை நேர பார்க்கல, என்ன கென நாளா படுத்திருக்கிறபடி அம்மம்மா அவ சரியா மெலிஞ்சு எல்லாம் ஆயிட்டா. உம் அதாலேயே நான் எனக்கு எங்களோட அம்மம்மாண்டாலே எனக்கு எங்களோட பழைய அம்மம்மாவோட அந்த முகம்தான் கண்ணுக்கு நிக்கணும்னுட்டு நான் பார்க்கிறேன். அம்மம்மாவை வீடியோ காலே நான் பார்க்க மாட்டேன் அம்மம்மாவில. ஒன்லி நான் அம்மா அம்மாவோட கதை அம்மம்மாவோட கதைக்கும் போது ஃபோன் மட்டும்தான் கதைக்கிறது, வீடியோவை ஏண்டா எனக்கு அம்மம்மா வந்து அப்படியே எங்கடா நான் பார்த்த அம்மம்மா மாதிரியே எப்பயுமே அந்த கண்ணுக்குள்ள இருக்க வேணும் வந்துட்டு. நான் அக்கா எல்லாம் தம்பி ஆக்கள் எல்லாம் அம்மம்மாண்டு கூப்பிடுறது இல்லை, அம்மாண்டு தான் கூப்பிடுறது இப்போ வரைக்குமே. இப்போ உங்களோட கதைக்கிறபடியா நான் அம்மா அம்மம்மாண்டு சொல்றேன். நாங்க இப்போ வரைக்குமே அம்மா அம்மாண்டு தான் கூப்பிடுறோம் நாங்க எல்லாரும். எங்களோட அம்மா கொஞ்சம் பொறாம எங்களோட அம்மாவில. நாங்க அவாவை விட எங்களோட அம்மம்மாவில கூட பாசமண்டு.
நான் எல்லாம் இவ்வளவுதான். எங்களோட அக்கா எல்லாம் என்ன சொல்றது, அம்மம்மாண்டா சரி. இன்னொரு ஆள் இருந்தா ஃபாஸ்டா பிடிச்சிடலாம். நான் மட்டும் மண்டபடியா நல்லா வெயிட் பண்ணிடலாமே. டேஸ்ட் பண்ணி பார்த்து பார்த்து பிடிச்சு கொண்டிருக்கேன். நல்லா இருக்கு. ஆரியா கொண்ட கொடுத்துட்டு வந்த நான் சாப்பிட்றா. இங்க பாருங்க, எள்ளுப்பாக ரெடி ஆயிட்டு. இங்க பாருங்க என்னோட எள்ளுப்பாக எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு ஒரு வேளையில இப்படி அறுவல் நொறுவலா வேண்டாம், உங்களுக்கு ஒரு வேளையில மா மாதிரி தான் வேணுமென்று சொன்னா நீங்க நல்ல வடிவாவே அடிச்செடுக்கலாம். ஆனா நான் இப்படித்தான் செஞ்சேன். நான் என்னோட அம்மம்மா செய்யற மாதிரி. யா வேற லெவல்ல ஒரு எள்ளுப்பாக கொண்டு செய்துட்டேன். இங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. சாப்பிட்டு பார்த்தோன்னா நல்லா இருக்குது. உங்களுக்காக நான் ஒன்று சாப்பிட்டு காட்டுறேன். இங்க பாருங்க, அப்படியே எண்ணெய் ஃபுல்லாவே எண்ணெய் எண்ணெய் தான் இருக்கு. அந்த எள்ளு கடிப்படி எல்லாம் நல்லா இருக்கு. அங்கங்க எள்ளி கடுபடம் நல்ல வாசமா இருக்குது. நல்லெண்ணெய். ம் வேற லெவல்ல இருக்கு உண்மையாவே. கண்டிப்பா செய்து பாருங்க. கண்டிப்பா பனங்கட்டி போட்டு செய்யுங்க. இன்னும் உடம்புக்கு நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு. என்னோட வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாச்சும் பிடிச்சிருந்ததுண்டா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.